Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. விஜய் நினச்சி பயங்கர சந்தோஷத்தில். அப்பா விஜய் வந்து வேலையை கிளம்பி போகிறாங்க. அப்பா வந்து காவேரி கேட்குறாங்க, எங்கே கிளம்பி போகிறீங்கன்னு சொல்லிட்டு. என்னன்னு தெரியல, யமுனா என்ன வர சொல்லியிருக்கா, அதனால நான் கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. விஜய் அங்கேருந்து போனதுமே உடனே காவேரி யோசிக்கிறாங்க, என்ன விஷயத்துக்காக வர சொல்லியிருப்பான்னு தெரியலையே, நான் வேணும்னா வரட்டுமான்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை இருக்கட்டும், பரவாயில்ல, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க விஜய் வந்து. விஜய் கிளம்பி போனது காவேரிக்கு ஒரு மாதிரி இருக்கு, எதுவாவது விஷயம் இருக்கும், அப்படி இல்லைன்னா இவ வர சொல்ல மாட்டாளே, என்ன விஷயத்த வந்து என்ன பூகம்பத்தை இவ கிளப்புறாளோ தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன்ல வந்து இருக்காங்க. இதை நினைச்சு ரொம்பவே பயங்கர வருத்தத்துலையும் இருக்காங்க. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே குழப்பத்திலையும் வந்து இருக்காங்க. இப்போ வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து காவேரியை பத்தின விஷயத்த தப்பா சொன்னா விஜய் அதுக்கு நம்ம யமுனாவுக்கு என்ன சரியான பதிலடி கொடுக்க போறாங்க, இதனால யமுனா விஜய்க்குள்ள என்ன மாதிரியான பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, இதை நம்ம காவேரி எப்படி சமாளிக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.